அமைச்சர் ஐ பெரியசாமி அவர் மீது வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது என்ன வழக்குனா, வீட்டு வசதி வாரியம்ல வந்து நில மோசடி முறைகேடு வழக்கு வந்து அவர் மேலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எம்எல்ஏவாக இருந்துட்டு வந்திருக்காங்க. 2006லேருந்து 2011ஆம் ஆட்சி காலத்தில் வந்து திமுகவில் வந்து வீட்டு வசதி வாரியம் அமைச்சராக இருந்துட்டு வந்திருக்காங்க. இவர் வந்து திமுகவில் ஒரு மூத்த அமைச்சராக இருக்கார். அதே போல் ஐ பெரியசாமி அவர்கள் வந்து திமுக ஆட்சியில் இப்போ Stalin ஓட பீரியட்ல வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் இருந்துட்டு வராரு. வீட்டு வசதி வாரியத்தில் வந்து ஐ பெரியசாமி அமைச்சர் வந்து முறைகேடு செஞ்சதை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி தாமாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்தி அவருக்கு சிறப்பு நீதிமன்றம் அளித்ததை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. 2006லேருந்து 2011ஆம் ஆண்டு வந்து வீட்டு வசதி வாரியம் அமைச்சராக இருந்த சமயத்தில் கருணாநிதி பாதுகாவலராக இருந்துட்டு வந்த ஒருத்தருக்கு வந்து முறைகேடாக வீடு வந்து ஒதுக்கியிருக்காரு. இந்த வழக்கு வந்து 2012ஆம் ஆண்டு வந்து அதிமுக ஆட்சியில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையால் வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கிலிருந்து ஐ பெரியசாமி அவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டாங்க. கடந்த மார்ச் மாதம் வந்து அவருக்கு வந்து விடுதலை வந்து அளிக்கப்பட்டது சிறப்பு நீதிமன்றத்தில். வந்து 2023 ஆகஸ்ட் மாதம் வந்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து தாமாகவே முன் வந்து இந்த வழக்கை வந்து எடுத்து நடத்துகிறாரு. பெரியசாமி அவர்கள் வந்து தான் இருந்த வழக்கை வந்து ரத்து செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்து பதிவு செய்தார். நீதிமன்றத்தில் தான் எம்பி எம்எல்ஏயோட வழக்குகளை வந்து விசாரணை வந்து செய்வாங்க. பெரியசாமி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சட்டத்தை மீறி எந்த ஒரு இதுவும் செய்யலை, நான் எதுவுமே தவறு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு போதிய ஆதாரம் இல்லாதனால சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து ஐ பெரியசாமி அவர்களை வந்து விடுதலை செஞ்சுருக்காங்க. இந்த விசாரணையை வந்து மறு விசாரணையை வந்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து எடுத்து இந்த வழக்கை வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. போல் ஐ பெரியசாமி சார்பாக டெல்லியில் இருந்த மூத்த அமைச்சர் வழக்கறிஞர் ரஞ்சித் குமார் அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அதே போல் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக அட்வொகேட் ராமன் அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு ஒரு உத்தரவு தராங்க. மார்ச் 26ஆம் தேதிக்குள்ள நிலுவையில் இருக்கிற எம்பி எம்எல்ஏ அவங்க மேலே இருக்கிற வழக்குகள் எல்லாம் எடுத்து நடத்தணும். அந்த வழக்குகளெல்லாம் நடத்தி ஜூலை மாதத்துக்குள்ளே வந்து எல்லா கேஸ் டீட்டெயில்ஸும் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மார்ச் 26ஆம் தேதிக்குள்ளே ஐ பெரியசாமி அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் 1 லட்ச ரூபாய் வந்து பணம் வந்து ஃபைனாக வந்து அவங்க கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறு செய்த அமைச்சர்கள் வந்து யாராச்சும் ஆஜராகாமல் இருந்தாங்கன்னா சிறப்பு நீதிமன்றத்தில் அவங்களுக்கு வந்து பிடி வாரண்ட்டு கொடுத்துருக்காங்க, அரெஸ்ட் வாரண்ட்டும் கொடுத்துருக்காங்க. தவறு செய்த அமைச்சர்களெல்லாம் 1 லட்ச ரூபாய் வந்து பிணை அமௌண்ட்டாக வந்து அவங்க வந்து கட்டணும், ஃபைன் அமௌண்ட் கட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ நீதிமன்றத்தில் இருக்க எல்லா அமைச்சர்கள் எம்பி எம்எல்ஏ அவர்கள் அவங்க மேலே இருக்கிற வழக்குகள் எல்லாம் ஜூலை மாதத்துக்குள்ளே ஒரு முடிவு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி கொடுத்துருக்கிற அதிர்ச்சியான தகவல்னால இருக்கும் அமைச்சர்களும் ரொம்ப பயத்தில் இருக்காங்க. senthilbalaji, I Periyasamy, அடுத்தடுத்து நிறைய அமைச்சர்கள் வந்து திமுக சார்ந்த அமைச்சர்கள் வந்து இதில் இருந்துட்டு வராங்க. ஐ பெரியசாமி அவர் செய்த தவறுக்கு அவருக்கு வந்து எம்எல்ஏ பதவிக்கோ அமைச்சர் பதவிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் செய்த தவறுக்கு அவர் வந்து 1 லட்ச ரூபாய் அபராதம் செலுத்துவார். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.